இன்றைய நாளிலும் அன்றோடு கூட இடைவிடும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக தெரிந்து கொண்ட தலைப்பு என்னன்னா, ஏன் நான் பிறரிடத்தில் அன்பு கூறணும், ஏன் நான் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறணுங்கிறத விட ஏன் நான் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த காரியத்தின் மூலமாய் அதை நம்ம தியானிக்கும் முடிய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஏன் நாம் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும்? எடுத்தவங்க வாசிங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர கடனாளிகளாய் இருக்கிறோம்.
ரைட். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளியாக இருக்கிறோம். தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்காருன்னு சொல்லுது. இவ்விதமாய் அன்புங்கும் போது என்னன்னா, முந்தி அன்பு கூர்ந்தார் இல்லையா?
ஆ.
நாம் பாவியா இருக்கையிலே தேவன் நம்மிடத்துல முந்தி அன்பு கூர்ந்தார். அதே போல அன்புங்கிறது வெளிப்பாடு வந்து சொல்லி பார்க்கும் பொழுது நன்மை செய்யற ஒரு அனுபவம். நன்மை செய்திருக்கிறார், எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிறார். நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றி இருக்கிறாரா
ஆமாண்ணா.
இல்லையா?
ம்.
அதே நேரத்துல நித்திய ஜீவனை தந்திருக்காங்களா?
ஆமாண்ணா.
அது போல அடிமத்தன வாழ்வை மாத்தி இருக்கிறாரா? இன்னைக்கு அவர் அன்பு கூர்ந்ததுனாலதான் நம்ம பாவத்திலிருந்து நம்ம விடுதலை கிடைச்சது.
ஆ. ஆமாண்ணா.
அதே போல தேவனை தரிசிக்க முடியும், இதுக்கு முன்னாடி பார்க்க முடியாது. அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அவரை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக அழிந்து போவார்கள், மரண நிச்சயம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்த போதிலும் அவரை நாம் தரிசிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இது எல்லாம் தேவனுடைய அன்பின் வெளிப்பாடு இல்லையா?
ஆமாண்ணா.
அதனாலதான் ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். இவ்விதமாய் தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். அதே வசனத்தை அடிப்படையில் பார்க்கும்போது அந்த 19 சொல்லுதுல, 1 யோவான் 4:19 அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால், முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால். அதே நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிற முக்கியமான காரியத்தை அறிந்து கொள்ளலாம். அப்போ தேவன் ஏன் நான் பிறரிடத்துல அன்பு கூறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆண்டவர் நம்மிடத்துல இதுக்கு முன்பு இவ்விதமாய் அன்பு கூர்ந்திருக்கிறதுனால ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னிடத்துல அன்பு கூர்ந்திருக்கிறோம்ல, அதனால நீ பிற இடத்துல அன்பு கூறணும், இது உன்னை ஒரு கடனாளி அப்படிங்கிறார் இல்லையா?
வசனம் தெளிவா சொல்கிறது, பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளியாயிருக்கிறோம். அப்போ தேவன் என்ன சொல்றாரு, நான் உன்ட்ட அன்பு கூர்ந்திருக்கிறேன், அதனால நீ என்ன செய்யணும், அதற்கு ஈக்குவலா அல்லது அதற்கு கடனாக நீ என்ன செய்ய, பிறரிடத்திலும் நீ அன்பு கூற வேண்டும். விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
நான் எதுக்கு அவங்கள அன்பு கூறணும், நான் எதுக்கு அவங்கள நேசிக்கணும், அவங்க எல்லாம் நான் நேசிக்க முடியாது, அவங்கள்ட்ட தான் அன்பு காட்ட முடியாது. நாம் சொல்வோமானால் ஆண்டோட வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, நான் உன்னை நேசித்திருக்கிறேன், நான் உன்னிடத்துல முந்தி அன்பு கூர்ந்திருக்கிறேன், அதோட விட்டு விடாதபடிக்கு உனக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கேன், உன் அடிமைத்தன வாழ்வை மாத்தி இருக்கிறேன், உன் வாழ்வில நீ என்னை தரிசிக்க முடியாத இருந்த வாழ்வை மாற்றி என்னை தரிசிக்க முடியாத கிருபைகளை கொடுத்திருக்கிறேன், உன் சாபத்தை நான் ஆசீர்வாதமாய் நான் மாற்றி கொடுத்திருக்கிறேனே. இவ்வளவு எதற்காக என்றால் நீ பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதற்காக நான் இதை கொடுத்திருக்கிறேன். ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், நீ பிறரிடத்தில் அன்பு கூர்ந்தே ஆகணும். ஏன்னா நீ ஒரு கடனாளிங்கிறார். நான் உனக்கு முன்னாடியே செஞ்சிருக்கிறேன், செய்த நன்றியை நான் மறக்க கூடாது, செய்த காரியத்திற்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். விளங்குதா உங்களுக்கு? தம்பி, உங்களுக்கு புரியுது நான் எந்த அளவுக்கு தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன்னு சொல்றேன்னா, தேவன் உண்மையா உன்னை நேசித்தார் என்பதை நீ அறிக்கை செய்தாயானால் நீயும் பிறரிடத்தில் அன்பு கூர்ந்தான் ஆகணும். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
இயேசு கிறிஸ்து உன்னை நேசித்தது உண்மைதானா? உன் வாழ்க்கை அடிமைத்தன வாழ்வு மாற்றினது உண்மைதானா? உனக்கு நித்திய ஜீவன் கொடுத்தது உண்மைதானா?
ஆண்ணா.
உன்னை தரிசிக்க வச்சது உண்மைதானா என்று சொன்னால் நாமும் பிறரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இது நமக்கு கொடுக்கும் நம்மேல் உள்ள ஒரு கடன், கடனாளியா இருக்கிறோம் தேவனுக்கு. விளங்குதா உங்களுக்கு? நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆ.
நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்குக் கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்பக் கொடுப்பார்.
தெரிந்த வசனம் தான். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்ப அந்த அன்பின் வெளிப்பாடு எப்படி? நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களை மேல பிரியமா இருக்கிறேன், அன்பா பேசுறது மாத்திரமல்ல, தேவைகளை உதவுவது இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில தேவன் அன்பு கூர்ந்ததுனால நம்முடைய தேவைகள்ல பலன் தந்தாரா? யாருமே உதவி செய்ய முடியாதது. அடிமத்தன வாழ்வு வந்து மீட்கிறதுக்கு இயேசுவால மட்டும்தான் முடியும். சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு இயேசுவால மட்டும்தான் முடியும். அவர் நமக்காக இவ்வளவு இறங்கி செஞ்சிருக்கிறாரே, நீ பிறரிடத்தில் அன்பு செய்யறது எவ்வளவு முக்கியம்.
எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட மாத்திரம், நான் விரும்புகிறவங்ககிட்ட மாத்திரம் நான் இரக்கமா நடக்கிறதும் இரக்கத்தை செய்வதும் அவங்களுக்கு ஏற்ற உதவிகள் செய்வதும் பிரயோஜனம் அல்ல. விளங்குதா விளங்கலையா?
ஆ.
ஏழைக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏற்கனவே ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏழைக்கு என்று சொன்னால் என்னென்ன தேவைகள், ஒருவர் பணம் இல்லாதவங்க மட்டும்தான் ஏழை கிடையாது. ஒருவேளை ஒரு இடத்துல ஒருத்தருக்கு அன்பு இல்லாம இருக்கலாம், அதுவும் அவர்கள் ஏழை தான். ஒரு இடத்துல பரிசுத்தம் இல்லாம இருக்கலாம், அவர்களும் அதுல ஏழை தான். அப்ப எந்த விதத்துல அவர்கள் ஏழையா இருக்கிறார்களோ அந்த ஏழை அந்த விதத்துல நீ அவர்களுக்கு உதவி செய். விளங்குதா விளங்கலையா?
ஆ.
இன்னைக்கு பணம் ஏழைன்னா எதை வச்சு சொல்றோம்? பணம் மட்டுமல்ல, அப்படித்தானே? பணத்தை வச்சு தானே சொல்றோம் ஏழைன்னு.
ஆ.
இன்னைக்கு பரிசுத்தமும் இல்லாதவங்க ஏழைதான். அதே நேரத்துல ஒவ்வொரு குணாதிசையும் நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம செயல்படுத்தணும்னு சொல்லணும். ஆண்டவர் இந்த நாளைக்குள்ள கற்றுக் கொடுக்கிறான். அப்ப அவங்க தேவைகளை அறிந்து நான் உதவி செய்ய வேண்டும். அதுதான் அன்பின் வெளிப்பாடு. ஆண்டவர் அன்பு கூர்ந்தது நம்முடைய தேவைக்கு ஏற்றபடிதானே நடந்தாரு. நம்முடைய தேவைகளில் இருந்தானே விடுதலை கொடுத்தாரு ஏசப்பா. அன்பின் வெளிப்பாடு என்ன? நான் இன்னைக்கு அடிமைத்தன வாழ்விலே இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் நரகத்துக்கு தான் போகணும். அதுதான் என்னை மீட்டெடுத்திருக்கிறார். நான் எந்த இடத்துல வீழ்ந்து கிடந்தேனோ அதுல மீட்டெடுப்பதுதான் அன்பின் வெளிப்பாடு. புரியுதா புரியலையா?
ஆமா.
எதில் விழுந்து கிடந்தேனோ, இன்னைக்கு அப்படித்தானே? இன்னைக்கு நிறைய இடத்துல விழுந்து எதுல விழுந்து கிடந்தோமோ அதில் இருந்து தூக்கி விடுவது அன்பு. இன்னைக்கு ஆண்டவர் அதை என் வாழ்க்கையில செஞ்சார்ல. நான் சாபத்துல கிடந்த என்னை தூக்கி விட்டு என்னை ஆசீர்வாதமாய் மாற்றினார். நான் அடிமைத்தன வாழ்விலிருந்து என்னை கொண்டு சுயாதீனனாக விடுதலை பெற்றவனாக மாற்றினாரு. அப்ப என்னோட வாழ்க்கையில எது இல்லையோ, எது தடையா இருக்கிறதோ அது அப்படியே என் வாழ்க்கையில தடைகளை மாற்றி இல்லாததை இருக்கிறதாய் மாற்றி, அதுதான் அன்பின் வெளிப்பாடு. அப்போ இன்றைக்கு நாமும் அதைத்தான் அன்று சொல்கிறோம். எப்பா நான் உன்கிட்ட எதுக்கு இந்த அன்பு காட்டினேன், நீனும் பிற இடத்துல அன்பு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை என்ன செய்யறேன், இந்த காரியத்தை உன்னிடத்துல எதிர்பார்த்து இந்த காரியத்தை கேட்கிறேன்னு சொல்றாரு. இதுக்கு நீ கடனாளியா இருக்கிற, அதனால நீ ரொம்ப கவனமா இந்த காரியத்தை செய்ய என்று சொல்லி ஆண்டவர் உன்னிடத்துல என்னிடத்துல எதிர்பார்க்கிறார். அதே போல எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க. எசேக்கியேல் 18:7. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க.
ஒருவனையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திரும்பக் கொடுத்து, தன் அப்பத்தைப் பசித்தவனுக்குப் பங்கிட்டு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து.
அடுத்தால சொல்ல, ஒடுக்காமல் இருப்பதும் அன்பு. அப்படித்தானே?
ஒடுக்காமலும் கொள்ளையிடாமல் இருப்பதும். இன்னைக்கு அதுதான், கொடுக்கிறது மாத்திரம் அன்பு கிடையாது. ஒருத்தனை காரணம் இல்லாம ஒடுக்காமல் இருக்கிறது கூட அன்புதான் ஆண்டு சொல்ல. ஒருவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடமானத்தை திரும்ப கொடுத்து, தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை தரிப்பித்து. விளங்குதா விளங்கலையா? நான் கொடுப்பதும் அன்பு, அதே நேரத்துல பிறரை வஞ்சிக்காமல் இருப்பதும் அன்புதான். அதனாலதான் சொல்றாரு, அன்பை நீ என்ன செய், வெளிக்காட்டு. அன்பு பிறருக்கு பொல்லாங்கு செய்யுமா? செய்யுமா செய்யாதா?
செய்யும் செய்யும்.
இப்ப நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27 28 வாசிங்க.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்காதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் நீ உன் அயலானை நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே.
20 30 வரைக்கும் பாருங்க.
எது?
30ஆம் வசனம் வரைக்கும்
அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே. ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடே வழக்காடாதே.
விளங்குதா? இதுதான் அன்பின் வெளிப்பாடு. ஆண்டவர் சொல்றாருல, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாம இருந்துராத. உன்னிடத்துல பொருள் இருக்கையில் என் வயலாளை நோக்கி நீ போய் திரும்பி வா நாளைக்கு தரேன்னு சொல்லாத, வச்சுக்கிட்டே நாளைக்குன்னு சொல்லாத. அதே நேரத்துல ஆண்டவர் அச்சமின்றி உன்னிடத்துல வாசம் பண்ணுறவங்க உன் அயலானுக்கு விரோதமா தீங்கு நினையாத. அதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒடுக்காதங்கிறாரு. அதே நேரத்துல ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாமல் இருக்க காரணமின்றி அவனோடு வழக்காடாதே, வழக்காடாதே, அடிமைப்படுத்த கூடாதுங்கிறார் ஆண்டவர். அப்ப இதுதான் அன்பின் வெளிப்பாடு. இதை நாம் செய்கிறோமா என்று சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் இந்த நேசிக்கிறது நம்ம மேல் விழுந்த கடமையாக சொல்லுகிறார். நீ ஒரு கடனாளி, நீ ஒரு கடனாளிங்கிறாரு. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கும் போது, நீ அன்பு காட்டலைன்னா, இன்னைக்கு இன்னும் அதிகமா சொல்லணும்னா மன்னிக்கிறதும் கடன் தான் இல்லையா? மன்னிப்பதும் அன்பு தானா இல்லையா?
ஆமாண்ணா.
இன்னைக்கு மன்னிக்கிறோமா? மன்னிப்பதும் அன்பு தானே. மன்னிக்கிறது நிறைய நேரத்துல இல்ல, மன்னிப்பு கொடுக்கறதுக்கு மனதில்ல. நம்ம எப்படி ஆண்டவர் எனக்கு செய்த நன்மையை நினைத்து அவருக்கு நான் எப்படி நான் என் கடனை நான் திருப்பி கொடுப்பேன்?
அன்று அதான் சொல்றாரு, நீ நான் சொன்னபடி நீ பிற இடத்துல அன்பு கூறலைன்னா நான் உன்கிட்ட முந்தி அன்பு கூர்ந்திருக்கிறேன், உனக்கு நீ தேவையானதெல்லாம் நீ கேட்காமலே உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஆனா இது எதற்காக என்றால் நீ பிற இடத்துல அன்பு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியத்தை உனக்கு செய்தேங்கிறது ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது. நீ செய்யாத பட்சத்துல உன்னை ஆண்டவர் உயர்த்துவதும் இல்ல வாழ்த்துவதும் இல்ல, தண்டிக்க தான் செய்வார். விளங்குதா விளங்கலையா? வாசிங்களேன், மத்தேயு 18ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
25. கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான்.
27.
20.
7.
அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான்.
விளங்குதா? வார்த்தை நல்ல குணி. ஒருத்தன் கடனை தீர்க்க முடியல, பாவ மன்னிப்பு, இது நம்ம ஒரு தெளிவான ஒரு சத்தியமா அறிஞ்சு கொள்ளணும்னா, ஒருத்தன் வந்து பாவ கடன் நிறைய இருக்கு, அதனால அவன் பாவத்தை வந்து மன்னிப்பு கிடைக்கல. அப்ப ஆண்டவரே அவனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுக்கிறாரு. அவருடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி, எப்பா நீ உன்னால முடியாது, நானே அந்த பாவ மன்னிப்பை கொடுக்கறதுக்கு நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு முன்னூறு நீ என்ன செய்ய வேண்டாம், செலுத்த வேண்டாம், உனக்கு நான் மன்னிச்சிடுறேன் அப்படிங்கிற அந்த வசனம் தான் சொல்லு. 27 வசனம், அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். அதுக்கடுத்தால 28ஆம் வசனம் என்ன சொல்லுது?
அப்படியிருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனைக் கண்டு அவனைப் பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்குக் கொடுத்துத் தீர்க்க வேண்டும் என்றான்.
ரைட், நல்லா கவனிக்கணும். ஆண்டவருடைய அன்பின் வெளிப்பாடா உன் பாவத்தை மன்னிச்சு உன்னுடைய வாழ்க்கையில இரக்கம் காராட்டி நீ எதுவுமே கொடுக்க வேண்டாம், உன் மன்னிச்சுட்டேங்கும் பொழுது நீ செய்த தவறு நிமித்தம் அப்பவுமே நான் தண்டிக்கப்படக்கூடிய நாம், ஆண்டவர் நீ உனக்கு தண்டனை கிடையாது, நான் உனக்கு மன்னிச்சுட்டேன், நீ செய்த துரோகத்தை நான் மன்னிச்சுட்டேன், நீ செய்த அக்கிரமத்தை உனக்கு நான் மன்னிச்சுட்டேன், நீ செய்த பாவத்தை உனக்கு உடனே மன்னிச்சுட்டேன்னு சொல்லும் பொழுது, உனக்கு கீழே உனக்கு விரோதமா ஒருத்தர் செஞ்சிருக்கும் போது அந்த பாவத்தை நான் மன்னிக்கணுமா மன்னிக்க கூடாதா? நாம் தேவனுக்கு விரோதமாய் ஒரு பாவத்தை செய்திருக்கும் பொழுது, தேவன் நமக்கு மன்னித்திருக்கும் பொழுது, நமக்கு ஒருவர் விரோதமாய் பாவம் செஞ்சிருக்கும் போது அவங்கள நான் மன்னிக்கணுமா மன்னிக்க கூடாதா?
மன்னிக்கணும்.
மன்னிக்கணும். மன்னிக்கலைன்னா என்ன அர்த்தம்? இப்ப அந்த மனுஷன் ஆண்டவரை வந்து கெஞ்சி கூத்தாடி மன்னிப்பை கேட்டுட்டான். ஆனா அவனுக்கு கீழே உள்ளவன, அவனுக்கு விரோதமாய் நடந்தவன அவன் மன்னிக்க மனதில்லை. அதனால என்ன நடக்கு? 30ஆம் வசனத்தை வாசிங்க.
அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனைக் கொடுத்துத் தீர்க்குமளவும் அவனைக் காவலில் போடுவித்தான்.
விளங்குதா?
அதனாலதான் ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, 35ஆம் வசனத்தை வாசிங்க.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
விளங்குதா? நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார். தண்டிக்கப்படுவோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் எதுக்கு பிறரை நேசிக்கணும், நான் எதுக்கு அவங்களுக்கு உதவணும், நான் எதுக்கு அவங்கள மன்னிக்கணும் அப்படின்னா ஆண்டவர் அதே தான் சொல்லுவாரு. நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும், நான் எதுக்கு உன்னை சும்மா விடணும், நான் உன்னை எதுக்கு நினைச்சணும் சும்மா இருக்க விடணும், உன்னை நான் தானும் உன்னை தண்டிக்கிறேன், நீ எதை செய்றியோ அதைத்தான் ஆண்டவர் உனக்கும் செய்வேன்ட்டார். இப்ப நான் நன்மை பெறணும், பெறுவதற்கும் பெறாததற்கும் நம்முடைய செயலே காரணமாயிரும். ஆண்டவர் இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. தேவனுக்கே நம்மளால கீழ்ப்படிய முடியலையே, அப்படி எப்படி நமக்கு ஆண்டவர்களிடத்திலிருந்து நன்மை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? உன் பாவத்தை உடனே மன்னிக்கணும்னு தோணுகிற நமக்கு நமக்கு விரோதமா ஒருத்தர் செய்த பாவத்தை நமக்கு மன்னிக்க மனது வரமாட்டேங்கி. அப்படி நீ மன்னிக்காத பட்சத்துல நீ கண்டிப்பா தண்டிக்கப்படுவேங்கிற. விளங்குதா விளங்கலையா?
ஆமா.
தண்டிக்கப்படுவோம், மாற்று கருத்து கிடையாது. உனக்கு நான் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இவ்வளவு காரியத்தை ஒன்றினையும் நீ ஒரு என்ன செய்யல, ஒண்ணுக்கும் நீ என்ன செய்யல, பாரப்படல, கஷ்டப்படல. உன் பாவம் மன்னிக்கப்படக்கு நம்ம என்ன கஷ்டப்பட்டிருக்கோம்னு சொல்லவும் பார்க்கும். ஆண்டவர் தான் கஷ்டப்பட்டார். நம் பரலோகத்தை பெறுவதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் அவர் மனதிறங்கி இரக்கத்தை நிமித்த கிருபையை நிமித்தம் அவர் நமக்கு மன்னித்து அன்பை வெளிக்காட்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த அன்பை நீ மற்றவங்கிட்ட காட்டு, ஒருவருக்கு ஒருவர் பகைக்காம இரு அப்படிங்கிறாரு ஆண்டவர். ஆனா நாம அது முடியாதுங்கும் போது ஏன் பாவம் மன்னிக்கப்படாது. விளங்குதா விளங்கலையா?
ஆ.
இன்னும் கொஞ்சம் ஒரு வசனத்தை வாசிங்கன்னா ஈஸியா புரியும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23ல இருந்து 26 வரை வாசிங்க. மத்தேயு 5ஆம் அதிகாரம்.
ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே கூறுவாயாகில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. எதிராளி உன்னை நியாயாதிபதியிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ எதிராளி போதே சீக்கிரமாய் அவனுடனே நன்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
விளங்குதா?
ஆ.
மன்னிக்கலன்னா நீ ஒண்ணும் கூட கொடுத்து தீர்ந்து நீ நினைச்ச முடியாது. அந்த இடத்துல நீ விட்டு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அதான் அந்த வார்த்தை அழகா தெளிவா சொல்லுகிறது. நீ பலிபீடத்தில் உன் காணிக்கை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு என்று அங்கே நீ நிறைவு கூறுவாயில், அங்கே தானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கைகளை வைத்து விட்டு போய் முன்பு உன் சகோதரனுடைய ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கையை செலுத்து செலுத்து. இல்லைன்னா நீ பொருந்த அப்படின்னு நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கும் மட்டும் அவன் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாவே உனக்கு சொல்லுகிறேன். அதே போல அதே மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14-15 வாசிங்க.
6.
14-15.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
மன்னிக்கலன்னா நன்மை கிடைக்குமா, தண்டனை கிடைக்குமா?
தண்டனை
விளங்குதா உங்களுக்கு? இப்ப நம்ம மன்னிக்க வேண்டியது அவசியமா அவசியம் இல்லையா?
அவசியம்.
புரியுதா? அன்புனா என்னது நம்ம நினைச்சுக்கிறோம். நமக்கு பிரியமானங்கிட்ட மாத்திரம் அன்பா பேசுறது வாங்கி கொடுக்கறது இல்ல. இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொருவருக்கும் தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்த்து நமக்கு ஏதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தெய்வாட்டி எல்லாருக்கும் ஏகமாய் செய்தார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில அந்த எண்ணம் இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். பாவியா இருக்கையிலே தேவனிடத்துல நம்ம ஆண்டவர் முந்தி அன்பு கூர்ந்து, அதாவது நான் எதுவுமே கேட்காம என் வாழ்க்கையில அநேக நன்மைகளை செய்தார். சாபத்தை ஆசீர்வாதம் மாற்றினார், நித்திய ஜீவனை கொடுத்தார், அடிமைத்தல வாழ்த்தினார், தரிசனம் கண்டுத்தார். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் உன்ட்ட முந்தி அன்பு கூர்ந்திருக்கிறேன்ல, அதுக்கு நீ கடனாளியா இருக்கிற அப்படின்னு சொன்னார். அப்ப நாமும் அப்ப என்ன செய்யணுங்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்ட்ட அன்பு கூர்ந்திருக்கேன், அதனால நீ என்ன செய்ய, அதற்கு ஈடாக நீ என்ன நேசிக்கணும்னா நீ பிறரை நேசி, பிறரை நேசி. அப்ப எதுல விழுந்து கிடக்குறாங்களோ அதுல இருந்து ஒருத்தரை தூக்கி விடுவதுதான் நீ அன்பு காட்டுற. ஒருக்கதையும் ஒடுக்காமலும் கொள்ளையிடாமல் இருப்பதும் அன்பு காட்டுறதுதான். அதே நேரத்துல பிறருடைய பாவத்தை நீ உனக்கு விரோதமாய் செய்த பாவத்தை நீ மன்னிக்கிறதும் அன்பு கூறுவதுதான். இதை நீ செய்யாத பட்சத்துல நிச்சயமா ஆண்டவர் சொல்றாரு, நீ தண்டிக்கப்படுவ, நீ தண்டிக்கப்படுவ. இந்த தெளிவா சொல்லிட்டார். நான் உன்ட்ட அன்பு கூர்ந்திருக்கிறது உண்மைதான். இது எதுவும் மாற்று கருத்து உண்டா? ஏசப்பா நம்ம நேசிச்சிருக்காங்களா இல்லையா?
ஆமாண்ணா.
அப்ப அதற்கு நான் கீழ்ப்படியணுமா? அவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியணுமா இல்லையா?
ஆமாண்ணா.
கண்டிப்பா. அப்ப நம்ம கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன்னா அன்பு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமா வெளிப்பட வேண்டியிருக்கு. ஒருத்தரை மன்னிக்க வேண்டியிருக்கும், ஒருத்தரை தூக்கி விட வேண்டியிருக்கும், ஒருத்தரை ஒடுக்காம இருக்கணும், ஒருத்தரை கொள்ளையிடாமல் இருக்கணும், ஒருத்தரை அடிமைப்படுத்தாம இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான கருத்து. ஏன்னா நம்ம கொரிந்தியர்ல பார்க்கணும்ல, 2 கொரிந்தியர்ல 13 அன்பு என்னெல்லாம் செய்யும், என்னெல்லாம் செய்யாதுங்கிறத ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்கிறது. ஆகவே ஆண்டவர் சொன்னபடி அவர் என்ற முந்தி ஏன் நான் பிறரிடத்தில் அன்பு கூறணுங்கும் போது ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், நான் என் ஆண்டவர் என்னிடத்துல முந்தி அன்பு கூர்ந்ததுனால, எனக்கு அவர் அன்பு நன்மை செய்ததுனால அவர் சொன்னது, நான் உன்னை அன்பு கூர்ந்திருக்கேன், ஆகவே நீ அதற்கு ஈடாக நீ மற்றவங்களிடத்தில் அன்பு கூற வேண்டும். இது ஆண்டவருடைய கட்டளை. அதை கீழ்ப்படியும் போது நன்மை வரும், கீழ்ப்படியாத பட்சத்தில் நமக்கு தண்டனை தான் வரும். அதனாலதான் நான் பிறரிடத்தில் அன்பு கூறணுங்கிற முதல் காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.